C A A இதை பற்றி நிறைய பேர் நிறைய விதமான பல்வேறு விதமான விமர்சனங்கள் ஒன்றும் அப்புறம் முரண்பாடான கருத்துக்கள் நிறையா சொல்லப்பட்டிருந்து உண்டு. C A A citizen amendment act அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்து பத்தொம்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவால் பாராளுமன்றத்தில் தாக் நிறைவேற்றப்பட்டது. இது கொண்டு வரப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டது. இது இது தொடர்பாக வந்து பல்வேறு விதமான புறம் உண்மைக்கு புறமான விஷயங்கள் நிறையா சொல்லப்பட்டது. இது வந்தால் முஸ்லீம்கள் வெளியேற்றப்படலை அப்படிலாம் இருந்துச்சு. பட் அப்படி இல்லை, வெளிநாட்டிலேருந்து உள்ளே வரக்கூடிய அவங்களுக்கு தான் வந்து நாங்கள் வந்து குடியுரிமை சட்டம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் பக்கத்தில் பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், அங்கே வாழ முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அங்கேருந்து அகதிகளாக இந்தியாவுக்கு வரப்படும் போது அவர்களுக்கு நாங்கள் குடியுரிமை சட்டம் சட்டத்தின் பிரகாரம் குடியுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டு நீண்ட காலமாக வந்து அமலுக்கு வராமல் இருந்தது. சமீபத்தில் வந்து கடந்த மாதம் வந்து மோடி அவர்கள் வந்து சட்டம் இமீடியட்டாக அம அமலுக்கு வருகிறது என்று ஒரு அறி அறிவிப்பானை வெளியிட்டிருந்தாங்க. அந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு அது தொடர்பாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விண்ணப்பம் ஆன்லைனில் வந்தது. இந்த விண்ணப்பம் தொடர்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பேர் வந்து இந்த ஆன்லைனில் விண்ணப்பிச்சிருந்தாங்க அகதிகளாக வந்து. இந்த பதினாலு பேர் பேருக்கும் வந்து நேற்று வந்து வந்து குடியுரிமை சட்டத்தின் பிரகாரம் அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டது. அதுக்குண்டான சான்றிதழ் இன்னும் நேற்று வழங்கப்பட்டது, உள்துறை செயலாளர் மூலமாக கொடுக்கப்பட்டது. இந்த பதினாலு பேரில் வந்து இப்போ பாவனா என்ற பெண்ணிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு இந்த குடியுரிமை வாங்கினதில் என்ன எப்படி இருக்குது அப்படி கேட்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்குது. நான் வாழ்ந்த பாகிஸ்தானில் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உண்டான மரியாதை எதையுமே இல்லாதது, பர்தா இல்லாமல் அங்கே பெண்கள் வெளியே செல்ல முடியாது, அங்கே கல்வி பெண்களுக்கு கல்வி பெறுறதே ரொம்ப கஷ்டம், அதுவும் குறிப்பாக இந்துக்களாக இருக்கிறது மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயம். நான் இப்போ இந்த இதுவும் இந்த இது கிடைச்ச பிறகு எனக்கு என்னுடைய பதினோராம் வகுப்பு கல்வியை வந்து நான் இங்கே மீண்டும் தொடர மிக மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மற்ற மற்ற நபர்களும் வந்து குடியுரிமை பற்றி அவர்கள் பெற்ற இன்னல்களும் சொல்லி பட்டியலிட்டிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மத அடையாளத்தை காரணமாக காட்டி மதவெறியால் துரத்தி விடப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு ஒரு முறையான ஒரு குடியுரிமை வழங்கப்படக்கூடிய சட்டம் தான் C A A. இந்த C A A சட்டத்தை வைத்துக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய துலுக்கர்களை எல்லாத்தையும் வெளியேற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யாக ஒரு பிரச்சாரத்தை செய்து அதற்கு எதிராக இங்க இருக்கிறவர்கள் அனைவரும் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது அமல்படுத்தப்பட்ட பொழுது மிக தெளிவாக அமித்ஷா அவர்களால் வந்து இதற்கான முழு விள விளக்கங்கள் எதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் என்பதை உட்பட டிபேட்லேயே சொல்லிட்டாங்க. அதற்கான பதில் எல்லாத்தையுமே அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் கூட இவர்கள் வந்து பொய்யாக ஒரு காங்கிரசும் இங்க இருக்கக்கூடிய துலுக்க அமைப்புகளும் ஒன்றாக இணைந்து கொண்டு இந்த போராட்டங்களை இங்க நாடு முழுவதும் நடத்தினார்கள். இன்னும் சொல்ல போனா இதுல ரொம்ப குறிப்பிடத்தக்கதாக ஷாஹின் பாக்ல வந்து டெல்லியில ஷாஹின் பாக்ல நடத்தின போராட்டம் கடைசியில் கலவரத்தில் முடிந்ததையும் அதோட முடிஞ்சதையும் நம்ம பார்க்கிறோம்.
இந்த நிலையில இன்னைக்கு C A A அமல்படுத்தப்பட்டு முதல் முறையாக ஒரு பதினாலு பேருக்கு வந்து குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த பதினாலு பேருடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேட்டி கண்டத பொழுது அவர்கள் ஒருவரும் சொல்வதை பார்க்கும் பொழுது எவ்வளவு சிரமங்களை இந்த இந்துக்கள் அனுபவித்திருக்கிறார்கள் என்பது நமக்கு புரியும். இப்ப எல்லாரும் இன்னைக்கு பல பத்திரிகைகள், இன்னைக்கு அமெரிக்கால இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் கூட இங்கிருந்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் வந்து மத சுதந்திர மீறல்கள் அதிகரித்து விட்டன. அது எதுக்கு சொன்னாங்கன்னா இந்த சிஏஏக்கெல்லாம் தான் சொன்னார்கள். C A A அமல்படுத்தப்பட்டவுடன் இந்த மாதிரியாக நடந்து விட்டது அப்படின்னு எல்லாம் இப்போ அவங்க வந்து சொல்லி எழுதினார்கள். அதற்கு இந்தியா கடும் கண்டனத்தை தெரிவித்தது. அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் பாகிஸ்தான்ல இந்தியர்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த அங்கிருந்து வந்த அகதிகளாக வந்த அந்த பதினாலு பேர் சொன்னதை நீங்கள் கேட்டால் தெரியும் பாகிஸ்தானுடைய நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொல்ல வேண்டாம், அவங்க சொன்னதை கேளுங்க. அப்ப பாகிஸ்தான்ல சிறுபான்மையராக இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் இன்னைக்கு அங்க என்ன சொல்ல முடியும், இன அழிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து பாகிஸ்தானுடைய பாப்புலேஷனை நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது அன்னைக்கு இருந்த இந்துக்கள் பாப்புலேஷனும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்துக்கள் பாப்புலேஷனும் என்னன்னு பாருங்க, இன அழிப்பா இல்லையா என்று அதை பார்த்து விட்டு சொல்லணும். ஆனா அதே நேரத்துல இப்போ ஒரு ஜனத்தொகை பத்தின ஒரு ரிப்போர்ட் வெளியே வந்தது. அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது? இந்துக்களுடைய ஜனத்தொகையில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது, அதே நேரத்தில் துலுக்கர்களுடைய ஜனத்தொகையின் சதவீதம் உயர்ந்து இருக்கிறது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை பார்க்கிறோம். அப்ப எந்த நாடுல வந்து பாதுகாப்பான நாடாக இருக்கிறது இன்னைக்கு? அப்ப அந்த நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு துரத்தி விடப்பட்ட அந்த மக்களுக்கு இந்தியா அவர்களுக்கு மீண்டும் அந்த அந்த மக்களுக்கு, அந்த இந்துக்களுக்கு வாழ்வாதாரத்தை தர வேண்டும் என்று முயற்சிக்கும் பொழுது அதை எதிர்க்கிறவர்கள் எப்பேற்பட்டவர்களாக இருப்பார்கள்னு பாருங்க. அவங்க இந்த மனித குலத்திற்கு எதிரானவர்களா இல்லையான்னு சொல்லுங்க. நீங்க எல்லாருமே, இவங்க எல்லாரும் பேசுவாங்கல்ல, மனிதாபிமானம், ஹியூமன் இது போச்சு, நீங்க மனித உரிமை மீறல்கள் நடைபெறுகிறது. அப்ப பாகிஸ்தான்ல நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ன, பங் பங்களாதேஷ்ல நடைபெற்று கொண்டிருப்பது என்ன? அப்ப அவர்களுக்கு நீங்கள் மீண்டும் வந்து ஒரு வாழ்வை இங்கு நாங்கள் தருகிறோம், ஆப்கன்ல நடந்துட்டு இருக்கிறது என்ன? ஆனா இங்க அவர்களுக்கு வாழ்வு தருகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க உள்ள அமைப்புகள் மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட ஒரு சில ஓட்டுகளுக்காக அந்த துலுக்க அடிப்படைவாத அமைப்புகளுடன் இணைந்து இங்க போராட்டம் நடத்துகிறார்கள் என்றால் எப்பேற்பட்ட மனிதாபிமானமற்றவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என்று பாருங்கள். இன்னைக்கு இந்த C A A சட்டத்தின் மூலமாக இது போல பரிதவிக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மக்களுக்கு, இந்த மா இது போன்ற அகதிகளுக்கு இன்னைக்கு என்னெல்லாம் கல்வி உரிமை, சொத்துரிமை, வாரிசுரிமை இதெல்லாம் கிடைக்க போகிறது. அப்ப எழுபது ஆண்டுகளாக இவர்கள் காத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா எத்தனை தலைமுறைகள் இதுல போயிருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது.
அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு செய்யறதுக்காக போ அதாவது நீங்க உண்மையாக இல்லாம ஒரு பொய்யாக கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இங்க வந்து அவிழ்த்து விட்டு அதற்காக ஒரு பொய்யான போராட்டங்களை நடத்தி இந்த நாட்டிற்கு எதிராக இவர்கள் செய்தார்களா இல்லையா, இது தேசத்திற்கு எதிரான செயலா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்க இந்த அடிப்படையில யோசிச்சு பாருங்க. அப்ப இன்னைக்கு இந்த மக்களுக்கு நம்மளுடைய இந்தியர்கள் இந்த நாடு பிரிவினையினால ஏற்பட்டு அதனால வஞ்சிக்கப்பட்ட அந்த மக்கள் அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம்தான், ஒரு சட்டம்தான் இந்த C A A சட்டம் என்பது. அப்ப இப்படிப்பட்ட பாதுகாப்பை நீங்கள் வந்து இந்த நாட்டு மக்களுக்கே நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பு தரக்கூடாது அப்படின்னு சொன்னா இவர்கள் எல்லாம் யார், இவர்கள் எதனால எதனுடைய அடிப்படையில இவர்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி வரல. அதாவது எப்படி இந்த நம்ம நாட்டுல இப்ப நடந்துட்டு இருக்குன்னா, இந்த நாட்டினுடைய மண்மேந்தர்கள் ஆனா அகதிகளாக இருக்கிறார்கள். அப்ப அந்த அகதிகளாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து நீங்க வந்து இங்க இருக்க வந்து குடியுரிமை தரக்கூடாது, அவர்களுக்கு எதிராக அவங்க போராடுறாங்க. ஆனா அதே நேரத்துல ஊடுருவர்கள் மியான்மர்ல இருந்து இங்க ஊ-, ஊடுருவி வர்றது, அதற்கப்புறம் வந்து பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவி வர்றது, பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய ஊடுருவல்காரர்கள், அப்ப இவங்களுக்கெல்லாம் நீங்கள் குடியுரிமை வேண்டும் என்று இவர்கள் போராடுகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஊடுருவல்காரர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். அதே நேரத்துல இந்த நாட்டுல அகதிகளாக இருக்கக்கூடிய இந்த வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவங்களுடைய உள்நோக்கம் என்ன? அப்ப இந்த நாட்டை நீங்கள் எப்படியாவது இஸ்லாமிய மயமாக்கி விட வேண்டும். ஏன்னா கொஞ்ச நாட்களாக இவர்களாம் சொல்லிட்டு இருக்கிறத நான் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு இஸ்லாமிய நாடாக்கணும். அப்ப அந்த நோக்கத்தோடு தானே இப்ப நீங்க வந்து இவங்க வந்து உள்ள வரக்கூடாது, அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருவோம் அப்படின்னு இவங்க வந்து இது, அதாவது இந்த சட்டத்தினுடைய அடிப்படையே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அகதிகளாக இருக்கிறவர்களை நீங்க வந்து இந்த நாட்டுல இந்துக்களாக இருந்தவர்கள் இந்த பிரிவினையினால இந்த நாடு பிரிஞ்சு போன இந்த விஷயங்கள்னால அவர்கள் மீண்டும் இந்த நாட்டிற்கு வர முடியாம அந்த நாட்டினால அடிச்சு துரத்தப்பட்ட மக்கள் மத அடையாளத்தினால், அதாவது சும்மா கிடையாது, மத அடையாளத்தினால் உங்களை அடித்து துரைத்துப்பட்ட மக்களுக்கு நீங்க இங்க வாழ்வுரிமை தரீங்க, குடியுரிமை தரீங்க. அப்ப அவங்க கூடாது. ஆனா அதே சமயத்துல இந்த நாட்டிற்கே இந்த தேசத்திற்கே ஆபத்தை விளைத்து இந்த தேசத்தினுடைய தலையெழுத்தையே மாத்தக்கூடிய ஒரு கும்பலை நாங்கள் இங்க வந்து உள்ள விடுறதுக்கு நீங்க அனுமதிக்கணும் அப்படின்னு போராடுறது என்ன வகையான ஒரு மனநிலை அப்படின்னு பாருங்க. அப்ப இந்த போராட்டத்தை இதை மையமாக வைத்து இந்த நாட்டுல வந்து மத சுதந்திரமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் இதை எழுதக்கூடிய வைக்கக்கூடிய அளவுக்கு இங்க செயல்படுகிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் தேச துரோகிகளா இல்லையா? அப்ப இவர்கள் எல்லாம் அடையாளம் கண்டு இவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட வேண்டுமா இல்லையா? அதனால இன்னைக்கு இந்த ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நம்ம நாட்டில் நடந்திருக்கிறது.
எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாட்டுல வந்து ஒரு இப்பதான் முதல் முறையாக ஒரு பதினாலு பேருக்கு குடியுரிமை என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இது போல காத்திருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் கூடிய விரைவில் இந்த குடியுரிமை கிடைக்கும். அதே நேரத்துல யார் யாரெல்லாம் இந்த நாட்டில் ஊடுருவி ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் என்ற செய்தி இந்த நாட் எப்பொழுது வருகிறதோ அப்ப இந்த நாடு மேலும் மேலும் சுபிக்ஷம் அடையும் என்பதில் எந்த அளவும் ஐயமில்லை.